2 ஸ்லைஸ் பிரெட் வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரெட் கஸ்டர்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 2 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். அதில் உள்ள கரையெல்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பெரிய ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன், அதனால் இவ்வளோ பீஸ் வந்திருக்கு. ஒரு பேனில் வந்து அரை கப் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வாசத்துக்காக ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நெய் கூட வேணும்னா 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட் பீஸை வந்து அதில் போட்டு நல்லா பொரித்து எடுக்கணும். ப்ரெட் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு வெளியே எடுத்துக்கிடணும். ஒரு பவுலில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் போட்டிருக்கேன். அதில் 1/4 கப் பால் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு பெரிய கப்புக்கு 1 கப் பால் சேர்க்குறேன். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் சீனி போடுறேன். நீங்கள் இனிப்பு அதிகமாக சேர்ப்பீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பால் வந்து நல்லா கொதித்து வரணும். கொதித்து வரும்போது கஸ்டர்டை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தண்ணியை வந்து இதில் ஊற்றணும். இப்படி கஸ்டர்டை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி ஊற்றுறதுனால இது வந்து கட்டி கட்டி ஆகாமல் ஈஸியாக மிக்ஸ் ஆகி வரும். பாலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இடையில இடையில நல்லா கிளறி விடணும். ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. இந்த பால் வந்து நம்மளுக்கு திக்காகி வரணும்னு வேண்டாம். பால் வந்து நல்லா கொதித்து பாதியாக சுண்டி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ப்ரெட் மேலே இதை ஊற்றி ப்ரெட்டை ஊற வைக்க போகிறோம். அதனால நம்மளுக்கு திக்காகி வரணும்னு வேண்டாம். இப்போ பால் வந்து நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிட்டு சைடில் உள்ளதெல்லாம் நல்லா ஆடையெல்லாம் எடுத்து விடுங்க. அப்போனா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாலை வந்து இப்போ நம்ம இறக்கிடலாம். பால் வந்து சூடாக இருக்கும்போதே ப்ரெட் மேலே ஊற்றிடணும். அதனால் பொரித்து வச்சுருக்க ப்ரெட் ஸ்லைஸ் எல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பாலை ஊற்றணும். எல்லா ப்ரெட் ஸ்லைஸ்லேயும் பால் படும்படி ஊற்றி விடுங்க. ப்ரெட்டு வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கு மேலே ஏதாவது நட்ஸ் தூவணும். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அதை தூவிக்கோங்க. நான் வந்து பிஸ்தா தூவிருக்கேன். இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த ப்ரெட் ஸ்லைஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ப்ரெட் ஸ்லைஸை வந்து நான் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ரெட் கஸ்டர்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.